ஒரு கடாயை வைங்க, எண்ணெயை ஊற்றுங்க, பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போடுங்க. போட்டு பொரியட்டும். பொரிஞ்சோடனே வெங்காயத்தை நாலு வெங்காயத்தை நறுக்கி போடுவோம். கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா கிண்டி வதங்கட்டும். அதுக்கு இடையில தக்காளி வெங்காயம் தேங்காய் சில்லு லேசாக வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு சோம்பு சீரகம் மிளகு மல்லி முந்திரி பருப்பு எல்லாத்தையும் வறுத்து ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை போட்டு கிண்டுவோம். இப்போ கிண்டிடுவோமா? வாங்க, பொடியை போட்டு கிண்டிட்டு இந்த தேங்காய் நல்லா வதங்கிட்டு தேங்காய் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கிண்டிடுவோம். நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டு கிண்டுவோம். நல்லா எல்லாம் கிண்டி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோன்னே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஆ எது கொதி வந்துருச்சு. குடலை வந்து நாலு விசில் வச்சு இறக்கி வச்சுருக்கேன். அந்த குடலில் தூக்கி இந்த கிரேவியை அதில் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா கிண்டி விட்டு உப்பு போடுவோம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிருவோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு ஒரு மூடி விசில் போட்டுருவோம். மூடியை போட்டு விசிலை போட்டுருவோம். வச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ குடல் குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. நாங்கள் குடல் குழம்பு சாப்பிட போகிறோம். நன்றி, வணக்கம்.